ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து நான்காம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். சீரணிந்த மணிமாடம் திகழு நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண் மாலை கூரணிந்த வேல்வலவன் ஆலிநாடன் கொடிமாடமங்கையர்கோன் குறையலாளி பாரணிந்த தொல்புகழான் கலியன் சொன்ன பாமாலை இவை ஐந்துமைந்தும் வல்லார் சீரணிந்த உலகத்து மன்னராகி சேண் விசும்பில் வானவராய்த் திகழ்வர் தாமே. சீரணிந்த மணிமாடம் திகழு நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண் மாலை கூரணிந்த வேல் வலவன் ஆலிநாடன் குடிமாடமங்கையர்கோன் குறையலாளி பாரணிந்த தொல்புகழான் கலியன் சொன்ன பாமாலை இவை ஐந்துமைந்தும் வல்லார் சீரணிந்த உலகத்து மன்னராகி சேண் விசும்பில் வானவராய்த் திகழ்வர் தாமே. சீரணிந்த மணிமாடம் திகழு நாங்கூர். அழகான மாடங்கள், புகழ்பெற்ற மாடங்கள், ஒரு சீர்மையில் இருக்கும் மாடங்கள். கற்பனை பண்ணிக்கிறது கற்பனை பண்ணிக்க முடிகிறது உங்களால். சீரணிந்த மணிமாடம் திகழு நாங்கூர், அந்த நாங்கூருக்குள்ளே இருக்கிற திருத்தற்றி அம்பலத்து என் செங்கண் மாலை. அர்த்தம் புரியுது. திருத்தற்றி அம்பலத்தில் வீற்றிருக்கும் என்னுடைய திருமாலை கூரணிந்த வேல் வலவன் ஆலிநாடன், கூரணி கூர்மையான வேல், அதை அணிந்து அது ஒரு ஆபரணம் மாதிரி அவருக்கு அவருக்கு அழகாக இருக்குது. கூரணிந்த வேல் வலவன் ஆலிநாடன், ஆலி திருவாலியைச் சேர்ந்த ஆலிநாடன், குடிமாட மங்கையர்கோன், குடிமாட மங்கையர்கோன் கொடிகள் இருக்கிற மாடங்கள் சூழ்ந்திருக்க திருமங்கை மன்னன், குறையல் ஆளி குறையலூரோட ஆளியவன், குறையலூரை ஆள்பவன், பாரணிந்த தொல்புகழான் இந்த உலகம் இருக்கிற பழமையான புகழை உடையவன், கலியன் சொன்ன திருமங்கையாழ்வார் அருளி செய்த பாமாலை இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார். அர்த்தம் புரியுது. இந்த பத்து பாசுரங்களையும் வல்லவர்கள். வல்லாருங்கிறதுக்கு முன்னமே அர்த்தம் சொல்லியிருப்போம். வெறும் பாசுரங்கள் தெரியது மாத்திரம் இல்லை, பாசுரங்களுடைய பொருள் தெரியும். ஆழ்வார் எந்த உணர்வோடு இதை அருளி செய்தாரோ அந்த உணர்வோடு அவ சேவிப்பா, அவ தான் வல்லார். பாமாலை இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் சீரணிந்த உலகத்துக்கு, சீர்மிக்க இந்த உலகு சாதாரண உலகு இல்லை, சீரணிந்த உலகு புகழ்பெற்ற இந்த உலகத்துக்கு மன்னராகி சேண் விசும்பில் வானவராய் திகழ்வர் தாமே. உயர்வான விசும்பு ஆகாசத்தில் வைகுண்டத்தில் வானவராய் நித்திய சூரியர்களாய் திகழ்வர்.
புரியுறதுன்னு நினைக்கிறேன், ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாசுரம் சேர்ந்து படிச்சுடலாமா? சீரணிந்த மணிமாடம் திகழு நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண் மாலை கூரணிந்த வேல்வலவன் ஆலிநாடன் குடிமாட மங்கையர்கோன் குறையல் ஆழி பாரணிந்த தொல்புகழான் கலியன் சொன்ன பாமாலை இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் சீரணிந்த உலகத்து மன்னராகி சேண்விசும்பில் வானவராய்த் திகழ்வர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.